மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்? மிருகசிரிசம் 3, 4 நட்சத்திர பாதங்களையும், திருவாதிரை 1 முதல் 4 நட்சத்திர பாதங்களையும், புனர்பூசம் 1, 2, 3 ஆக இந்த 3 நட்சத்திரத்தில் 9 நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். பொதுவாகவே இந்த மிதுன ராசி அன்பர்கள் காலச்சக்கரத்தினுடைய மூன்றாவது இடம் தொடர்புகள், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறப்பு பெறக்கூடிய தன்மை கொண்டவர்கள். தகவல் தொடர்பு துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். நிறைய நண்பர்கள் இருக்கும். கம்யூனிகேஷன் நெட்வொர்க்குங்கிறது எந்த ரூபத்திலும் உங்களுக்கு குறையாது. எல்லா விதத்திலும் எல்லா ரூபத்திலும் அறிவு சார்ந்த விஷயத்தில் திறமைசாலிகளாக இருப்பார்கள். இந்த புதனால இரட்டைத்தன்மை, எந்த இடத்தில் எதை பேசணும் எதை செய்யணும் அப்படிங்கிறது அந்த அறிவுபூர்வம் ஞானபூர்வம் இயல்பாகவே இந்த மிதுனத்துக்கு இருந்து கொண்டிருக்கும். அதே சமயத்தில் நிறைய இந்த மிதுனராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அறிவை புத்தி வைத்து செய்யக்கூடிய தொழில்களில் அதிக நாட்டம் இருக்கும். அதில் அதிகமான பேர் ஒரு வளர்ச்சிங்கிறது இருக்கும். இந்த மிதுனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும் இணைந்து உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார். அப்போ சுக்கிரன் என்பது யோகத்தை தரக்கூடிய ஐந்துக்குரியவன், குரு என்பது தொழிலை குறிக்கக்கூடியவன். அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய சிந்தனைகள் அத்தனையும் தொழிலில் எப்படி ஒரு லாபத்தை அடைவது, எப்படி ஒரு பாக்கியத்தை அடைவது, அதற்கான முயற்சிகள், அதற்கான என்ன ஓட்டங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் அதிகமாக இருக்கும். அதுலேயும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறும். ஏன்னா உங்க ராசிநாதனான அந்த புதன் பகவான் இரண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். குடும்பம், தனம், வாக்கு, ஸோ இதை பற்றிய சிந்தனைகள், இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வைப்பது, அதற்குண்டான அமைப்புல. ஏன்னா நீங்க போய் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்க. அப்போ குடும்பத்தை அமைத்து கொடுப்பது, தனத்தை எப்படி பெருக்குவது, தன்னுடைய வாக்கால் எப்படி சிறப்பு பெறுவது, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். தான் நினைத்தது செயல்படுத்தணும், அதாவது எப்படியாவது நான் நினைத்தது செயல்படுத்தணும் அப்படிங்கிற அந்த அந்த தன்னம்பிக்கை இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதனோட தன்னம்பிக்கை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் சேர்ந்திருக்கார். அப்போ தன்னம்பிக்கையோடு சென்று வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. நல்ல ஸ்கெட்ச் போடுவீங்க, ஒரு பிளான் அட்டகாசமாக போடுவீங்க, அந்த பிளான் படி நடக்கக்கூடிய அமைப்பு, அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பு, வித்தியாசமான முறையில் வித்தியாசமான அணுகுமுறையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும்.
இந்த மாதம் பாருங்க, 17ஆம் தேதி, ஆகஸ்ட் 17ஆம் தேதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா வந்து அமரப்போகிறார். அப்போ மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்துல தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், தொடர்புகள் வலுப்பெறும், தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷன் பலப்படுத்தப்படும், டிராவல் இருக்கும், பிரயாணங்கள் இருக்கும், பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள், வியாபாரம் ரீதியான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அங்க கேது வேற இருக்கார். உள்ளுணர்வு சக்திங்கிறது அதிகமாக இருக்கும். உங்க ஆள் மனது சில விஷயங்களை உங்களுக்கு எடுத்து காட்டும். இது நல்லது, இது கெட்டது, அதன்படி நீங்கள் நடந்தீர்கள் என்றால் வெற்றி நிச்சயமாக உண்டு. மூன்றாம் இடம் என்பது கீர்த்தி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். கீர்த்தி கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. ஏன்னா மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும் அங்க ஒரு கீர்த்தி, ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது இந்த மிதுனத்துக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்தா நாலாம் இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்திருக்கார். அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த அந்த புதன் தனக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. செவ்வாய்ங்கிறது 11ஆம் அதிபதி, செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன், வீட்டு வண்டி இந்த மாதிரி அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர் தான் அந்த செவ்வாய். அவர் நாலாம் இடத்திலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக அந்த நாலாம் இடத்தினுடைய செயல்பாடுகளை அதிகரிக்க தூண்டக்கூடிய வகையில இந்த மாதம் இருக்கு. ஆனா என்ன, சனி பார்க்கிறார். அப்போ இந்த சனியும் செவ்வாயும் இணைகிறது அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்படி கணக்கு எடுத்துக்குங்க, செவ்வாய்ங்கிறது லாபாதிபதின்னு நம்ம எடுத்துக்கலாம், சனிங்கிறது பாக்யாதிபதி. லாபமும் பாக்கியமும் கூடும் எங்க சுகஸ்தானத்துல. அதே சமயத்தில் அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிறது ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகை தரக்கூடியவன். சனிங்கிறது எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலி வேதனை கொடுக்கக்கூடியவன். அப்போ ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஒரு கன்ஜெக்ஷன் கடக்கு, அதாவது ஒரு பார்வை இருக்கு. அப்போ பார்த்துக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு வலி இருக்கிறது சுகஸ்தானத்தில். அப்போ என்ன, ஹெல்த்தை பார்த்துக்கணும். நாலாம் இடம் என்பது தாயை குறிக்கக்கூடிய இடம். அப்போ தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு கொடுப்பதற்கு அமைப்பு இருக்கிறதுனால தாயை நன்றாக பார்த்துக்கணும். தாயினுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்தை கேர் எடுத்துக்கணும். தாயோட சண்டை சச்சரவு போகக்கூடாது. தாயோடைய மன ரீதியில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள்.
அஞ்சாம் இடம் அழகா அட்டகாசமா இருக்கு. அஞ்சாம் அதிபதி உங்க ராசியிலேயே போய் உட்கார்ந்திருக்கார். குரு பார்க்கிறார். அஞ்சாம் அதிபதி உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு, அஞ்சாம் அதிபதி ராசியில இருந்து கொண்டு குரு என்கின்ற குழந்தை காரக கிரகம் அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்ப நிறைய மிதுனத்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மனமகிழ்ச்சி உண்டாகும். அதனால குடும்பத்தில் சில சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உண்டு. அப்போ குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில தடைகளை கொடுத்து கொண்டு, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு, தெய்வ அனுகூலத்தில் இருந்து கொண்டு, நிறைய பிரார்த்தனை பண்ணி கொண்டு, நிறைய பரிகாரம் அது இது செஞ்சோம், இது வரைக்கும் கிடைக்கலங்கிறவங்க இந்த மாதம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கு. ஏன் சொல்றேங்கிறது பாருங்க. அஞ்சாம் அதிபதி உங்க ராசியிலேயே போய் உட்கார்ந்துருக்கார். அஞ்சாம் இடத்தை குரு காரக கிரகமான குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்போ இது ரெண்டும் ஒரு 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 நிகழ்வு நடக்கும் போது அங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி, குழந்தைக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. வேலை இல்லாத குழந்தைகளுக்கு வேலை கிடைக்க போகுது. படிக்கல கொஞ்சம் மந்தமாக டல்லாக இருக்கிறவங்க நல்ல மார்க் வாங்க போறாங்க. நினைச்சது நடக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதியான அந்த சுக்கிரன் ஏழாம் அதிபதியான குரு இணைவு பெற்று உங்க லக்னம் மண்டை மூளையிலேயே உட்கார்ந்துருக்கார். அப்ப அதை பற்றிய சிந்தனைகள் உண்டாக்கியே தீரும். இது வரைக்கும் திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க கூட செஞ்சுக்கலாம், நம்முடைய ஃபியூச்சருக்கு கண்டிப்பா ஒரு வாழ்க்கை துணை வேண்டும் என்கின்ற எண்ணப்பாட்டை கொடுத்தே தீரும். ஏன்னா லக்னத்தில் சுக்கிரன் குரு இணைந்திருக்கு. 5 என்பது காதல், 7 என்பது திருமணம். காதல் திருமணம், காதலில் இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய எண்ண ஓட்டத்தை தூண்டும். நிறைய பேர்த்துக்கு இந்த 17/8 பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்ப திருமண பாக்கியம் வந்து விட்டது, தடை ஏதும் இல்லை, டக்கு டக்குன்னு நடக்கும். அதாவது நினைச்சது நடக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். கூட்டாளிகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். விட்டு போன நண்பர்கள், சண்டையிட்டு கொண்டிருந்த நண்பர்கள் எல்லாம் இப்போ ஒரு இணக்கம் அப்படிங்கிற தன்மை வரும். புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க இந்த காலகட்டத்தில். அப்போ இந்த மாதம் நண்பர்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. தெய்வ சக்தியின் அனுகூலம் உண்டு. வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான யோகம் இருக்கிறது. ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கா? இருக்கிறது. ராகு 9ஆம் இடத்துல இருக்கார். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கிரகம் 9ல இருக்கு.
அப்போ வெளிநாட்டு போகணும்னு என்ன தோணுமா இல்லையா? நிறைய பேருக்கு தோணும், இந்த மிதுனத்துக்கு நான் வெளிநாட்டில் போய் பிழைக்கணும், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், அட்லீஸ்ட் போயிட்டாவது வரணும், தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக எங்கேயாவது வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், வெளியூர், வெளி மாநிலம், அந்நிய தேசம், வெளிநாட்டு நபர்களுடைய கனெக்டிவிட்டி இதெல்லாம் கொடுக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படி போக முடியல சார், நான் வெளிநாட்டு தொடர்பு இல்லைன்னா வெளிநாட்டு கம்பெனிலேயாவது நீங்கள் வேலை பார்ப்பீங்க. அப்போ வெளிநாட்டு தொடர்பு இல்லாமல் இந்த மிதுனத்துக்கு இருக்க முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கனெக்டிவிட்டி நிச்சயமாக ஏற்படுத்தும். சார் தொழில் ரீதியாக ஒரு அழுத்தம் பிரஷர் கொடுத்து கொண்டிருந்ததே சரியாகுமா? கண்டிப்பாக சரியாகும். 8ஆம் அதிபதி 10ல் போய் உட்கார்ந்துருக்கார். வலியை கொடுக்கக்கூடிய சனி போய் 10ல் இருக்கா, அப்புறம் ஒரு வலி உண்டுன்னு அர்த்தம். 8ங்கிறது வலிங்கிறோம், போய் 10ல் உட்கார்ந்துருக்கார். அப்போ தொழில் ஒரு வலி இருக்குன்னு அர்த்தம். இப்போ வக்ரமாக இருக்கார், அது நிவர்த்தி ஆகிறதுன்னு அர்த்தம். அப்போ உங்க அணுகுமுறையால் உங்களுடைய செயல்பாடுகளால் அந்த வலி நிவர்த்தி ஆகிறதுன்னு அர்த்தம். தொழில் நல்லா நடக்கலைன்றவங்க அப்படியே மந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்படையும் அப்படின்னு அர்த்தம். அப்போ நல்லது நடக்கக்கூடிய, நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் மிதுனத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவணி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 17/8/2025 சண்டே, ஞாயிற்றுக்கிழமை அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள் வருகிறது. அப்போ இந்த மிதுனத்துக்கு 8க்குரியவனும் அவனே, 9க்குரியவனும் அவனே, பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனும் அவனே, வலிவேதனை கொடுக்கக்கூடியவனும் அவனே. அப்போ யாருக்கெல்லாம் இந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கில் சிக்கிட்டு ஒரு மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் எனக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலையோ என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது யாருக்கெல்லாம் சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது உத்தமம். அதே போல ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/8/2025 அன்று திங்கட்கிழமை மண்டே அன்னைக்கு செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அந்த செவ்வாய் அப்படிங்கிறது இந்த மிதுனத்துக்கு யாருன்னா ஆகாதவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகை தரக்கூடியவன், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் செவ்வாய் அப்படின்னாலே கோபம், ஆக்ரோஷம், தலை தூக்கக்கூடிய தன்மை, எதுக்கெடுத்தாலும் கோபம் வருது, அந்த மாதிரி இருக்கிறவங்க. சகோதர வகையில் ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இந்த மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா சகோதர வகையில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு எதிர்ப்பு, பகை, ஒரு மனதில் சின்ன ஒரு கசப்புணர்வாது இருக்கும். ஸோ அந்த வகையில் இருக்கின்றவர்கள் எல்லாம், அல்லது லாபமே கொடுக்கல என்று இருக்கிறவங்க எல்லாம் அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தியும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ந்து கண்டினியூஸாக ஒரு 3 மாதம் பாருங்க. சரியாக பொருந்தி வரலன்னா நிச்சயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் அல்லது புத்திநாதன் 6, 8, 12 அதிபதிகளோட அல்லது பாவ கிரகங்களோட சேர்ந்திருக்கோங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025 சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்க பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் நடக்கும், எப்போ திருமணம் நடக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னாபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.